ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்தில் 1ஆம் தேதி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. சிம்ம ராசியில கேது சுக்கிரன் சஞ்சாரம் பண்றாங்க. சூரியன் புதன் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. செவ்வாய் துலாம் ராசியில சஞ்சாரம் பண்றாரு. சந்திரன் இந்த மாதத்துல தன்னுடைய பயணத்தை தனுசு ராசியிலிருந்து துவக்கிறாரு. ஸோ தனுசு ராசியிலேருந்து 27 நாட்கள் போயிட்டு திருப்பி தனுசு ராசிக்கே வரப்போறாரு. 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில ராகுவும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுகிறார்கள். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, புதன் அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு புதன் துலாம் ராசிக்கு தன்னுடைய உச்சஸ்தானமான கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய நீச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இடத்துல சூரியன் இருக்கார். பொதுவாக சூரியனோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகமோ, குருவோடு சேருகின்ற நீச்ச கிரகமோ, அல்லது உச்ச கிரகத்தோடு சேருகின்ற நீச்ச கிரகமோ நீச்ச பங்க யோகத்தை பெறுகின்றது. அதனால சூரியனோடு சேருகின்ற நீச்ச சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் சூரியன் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியில் இருக்கிற சூரியன் துலாம் ராசிக்கு 18ஆம் தேதி விடியற்காலை 17 ராத்திரி 18ஆம் தேதி விடியற்காலை 1:44 சூரியன் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா மாதம், அதாவது ஐப்பசி மாதம் ஆரம்பம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். இந்த குரு உச்சமடைவதுங்கிறது அதிசார பயிற்சிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தில் பல பேருக்கு நற்பலன்களை தரக்கூடிய வழங்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அது என்னன்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்க போகிறோம், கவலைப்படாதீங்க. இந்த மாத கடைசியில் அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசிக்குள்ள பயிற்சியான, இந்த மாதம் ஆரம்பத்தில் துலாம் ராசிக்குள்ள புதன் வந்தார் 2ஆம் தேதி அன்னைக்கு. அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு.
அதே சமயம் இந்த மாதத்தில் அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், இது வந்து செப்டம்பர் மாதத்தில் ஒரு பெயர்ச்சி நடந்ததா நம்மளுடைய எபிசோட்லேயே நம்ம சொல்லியிருக்கோம். அது தவறான பதிவு, அடியேனின் மன்னிப்பை உங்களிடம் கோருகிறேன். இது எதனால் அப்படின்னா பஞ்சாங்கத்தில் வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்கில் போட்டிருக்காங்க, அதை நான் கவனிக்கலை, அதனால் தப்பாக சொல்லியிருக்கேன். இப்போ அதை திருத்திக்கிறேன். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி அன்று விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பமே ஒரு விசேஷம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1ஆம் தேதி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, அதாவது நவராத்திரியுடைய 9வது நாள் சரஸ்வதி பூஜை. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியும் கூட, அன்னைக்கு விஜயதசமி. உங்களுடைய படிப்பு, குழந்தைகள் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா விஜயதசமியில தான் ஆரம்பிக்கணும். அதாவது நான் சொல்கிறது வந்து இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது வந்து 1800 வருஷங்களுக்கு, 1800வது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் 1757, 1800க்கு முன்னாடி வரைக்கும் விஜயதசமியில தான் வந்து ஸ்கூல் திறப்பே இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் ஜூன் மாதம் திறக்கிறதுலாம் அந்த காலத்தில் இருந்ததில்லை. ஏன்னா குருகுல வாசம் வந்து விஜயதசமியில தான் கொண்டு போயிட்டு குழந்தையில, அதாவது ஆவணி அவிட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் ஆவணி அவிட்டம் முடிஞ்ச உடனே குழந்தைகளுக்கு வீட்லேயே வித்யாரம்பம் சொல்லிக் கொடுப்பா, அதாவது வேதாரம்பம் சொல்லிக் கொடுப்பா. அதுக்கப்புறமா இந்த விஜயதசமி அன்னைக்கு கொண்டு போயிட்டு குருகுலத்தில் சேர்த்துட்டு வருவா. இதுதான் ரொட்டீனாக இருந்தது, சைக்கிளாக இருந்தது. இங்கிலீஷ்காரன் வந்ததுக்கப்புறம் நிறைய மாறிடுது. அந்த விஜயதசமிங்கிறது சொல்லக்கூடிய விஜயதசமிங்கிறது வந்து வெற்றியை தரக்கூடிய தசமி திதி. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு. அக்டோபர் 4 சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் அக்டோபர் 4ஆம் தேதி வருது. அக்டோபர் 6ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து நடராஜர் அபிஷேகம் விசேஷம். அதாவது வருஷத்தில் வந்து ஒரு 6 நாட்கள் வந்து நடராஜருக்கு, சிதம்பரம் நடராஜருக்கோ இல்லை எல்லா கோயில்லையும் சிவன் கோயில்லையும் நடராஜர் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் அந்த நடராஜர் அபிஷேகம் பண்ணுவார். அதில் வந்து இந்த மாதம் அக்டோபர் 6ஆம் தேதி பௌர்ணமி அன்று நடராஜர் அபிஷேகம் சிறப்பாக அனைத்து சிவன் கோயில்களிலும் நடைபெறும். முடிந்தவர்கள் பங்கெடுப்பது விசேஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18. அக்டோபர் 18 காவேரி துலா ஸ்நான ஆரம்பம். அதாவது இந்த ஐப்பசி மாதத்துக்கு வந்து துலா மாதம்னு பேர். அதாவது என்ன எப்போ ஆரம்பிக்கிறதுனா அக்டோபர் 15, 18 தேதியில் ஆரம்பிக்கும். ஐப்பசி மாதம் துலா மாதம்னு பேர். இந்த துலா ஸ்நானம் செய்வது விசேஷம்.
தமிழ்நாட்டில் காவிரி ரொம்ப மகத்தான ஒரு மகத்துவம் வாய்ந்த நதி. இந்தியாவிலேயே வந்து கங்கா யமுனாக்கு அப்புறம் இந்த கோதாவரிக்கு அப்புறம் இந்த காவிரியும் ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான நதி. அதனால் வந்து அந்த காவிரியில் போயிட்டு ஸ்நானம் பண்ணுறதுங்கிறது விசேஷம். அந்த காலத்துலலாம் வந்து மக்கள் வந்து குளிக்கிறதே வந்து காவிரியில் ஸ்நானம் பண்ணிட்டு அங்கேயே நித்திய கர்மானுஷ்டாங்களை பண்ணிட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு ஆற்றுக்கே போவா. அந்த காவிரி துலா ஸ்நானம் ஆரம்பம் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு. முடிந்தவர்கள் காவிரி துலா ஸ்நானம் செய்யுங்க. அந்த மாதம் முழுவதும் பண்ணணும். ஐப்பசி மாதம் முழுவதும் பண்ணணும். இந்த வருஷம் அடியேனும் காவிரி படித்துறைக்கு போயிட்டு அந்த ஸ்நானம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலான் இருக்கேன். நான் வந்து என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு, ஈரோட்டில் இருந்த வரைக்கும் அங்கே வந்து அது விசேஷமாக கடைபிடிக்கப்பட்டது. அக்டோபர் 19 நரக சதுர்தசி. அக்டோபர் 19 நரக சதுர்தசி. அதாவது நரகாசுரனுக்கு அன்றைக்கி தான் வந்து நரகாசுரன் கிருஷ்ணரோட போரிட்ட நாள். அடுத்த நாள் தீபாவளி, அக்டோபர் 20 தீபாவளி. யம தர்ப்பணம் உல்காதானம்னு அன்றைக்கி கொண்டாடுவா. இந்த தீபாவளி பண்டிகைங்கிறதே வந்து ஒரு விசேஷமானது. அதாவது தீபாவளி எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, நரக சதுர்தசி திதியை நடக்கும் பொழுது இந்த கிருஷ்ணருக்கும் நரகாசுரனுக்கும் சண்டை நடக்கும். அந்த நரக சதுர்தசி முடியும் பொழுது கிருஷ்ணர் மயக்கம் போட்டு விழுந்து தாயார் வந்து தன்னுடைய மகனான சத்யபாமா வந்து தன்னுடைய மகனான நரகாசுரனை வதம் பண்ணுவோ அப்படிங்கிறதான் தாத்பரியம். அமாவாசை வரத்துக்கு முன்னாடியே இந்த நரக சதுர்தசியிலேயே தீபாவளியை கொண்டாடணும். ஆனால் இப்போ வந்து அது வந்து டோட்டலாக மாறிடுது. தீபாவளிக்கு சாயந்தரம் அன்றைக்கி தான் தீபாவளியை கொண்டாடுறாங்க. அதாவது அமாவாசை சாயந்தரம், அடுத்த நாள் பிரதம திதியில் கூட கொண்டாடுறவங்க இருக்காங்க. அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அக்டோபர் 21 சர்வ அமாவாசை. இந்த வருஷம் வந்து தீபாவளி முந்தின நாளே வந்துடுத்து. அமாவாசை அடுத்த நாள் வருது. இந்த தர்ப்பணம் பெற்றோர்களுக்கு தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கிறவாளுக்கு கொஞ்சம் சௌகரியம். ஏன் அப்படின்னா, இந்த அமாவாசை ஒரே நாள் வந்ததுன்னா, தீபாவளியும் அமாவாசையும் ஒரே நாள் வந்ததுன்னா, அமாவாசை பண்ணாமல் தர்ப்பணம் பண்ணாமல் தீபாவளி புது ஆடை உடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. அந்த அமாவாசை சர்வ அமாவாசை வந்து அக்டோபர் 21 அன்னைக்கே கேதார கௌரியும் விரதமும் கூட, லக்ஷ்மி விரதம், கேதார லக்ஷ்மி விரதம். இதை பண்ணுறதுனால உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். தெரியாதவங்க, அந்த விரதம் தெரியாதவங்க அன்னைக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் ஸ்ரீ சூக்தத்தையும் பாராயணம் செய்து வாருங்கள். அக்டோபர் 22 கோவர்தன பூஜை, கந்த சஷ்டி விழா ஆரம்பம். அதாவது முருகனுக்குரிய 6 நாட்கள் கந்த சஷ்டி விழா அக்டோபர் 22ஆம் தேதி அன்னைக்கு துவங்கிறது.
அதாவது என்றைக்குன்னா இந்த தீபாவளி அமாவாசைக்கு அடுத்த நாள் ஆரம்பம். 6 நாட்கள், பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. அந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம், அதுக்கு அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். அதாவது அக்டோபர் 27 சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி. அக்டோபர் 28 அன்னைக்கு தான் வந்து திருக்கல்யாணம், முருகனுக்கு திருக்கல்யாணம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வாஸ்து நாளும் கூட. அக்டோபர் 28 வாஸ்து நாள் அன்னைக்கு வந்து உங்கள் வீட்டு கடக்கால் போடுறதுக்கு இல்லை வீட்டுக்கு பேஸ்மெண்ட் போடுறதுக்கு குழி தோண்டுறதுலாம் அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். வீடு கட்டுவதற்கு உண்டான ஆரம்பம் அன்னைக்கு பண்ணுவது விசேஷம். அதே சமயம் அக்டோபர் 30 கோபாஷ்டமி. கோபாஷ்டமிங்கிறது வந்து கிருஷ்ணருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். இந்த அஷ்டமியில் வந்து கிருஷ்ணருக்கு வழிபாடு பண்ணுறது, பைரவருக்கு வழிபாடு பண்ணுறதெல்லாம் விசேஷ பலன்களை கொடுக்கும். இந்த அக்டோபர் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் உங்கள் ராசிக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய வீடியோஸில் அதெல்லாம் பார்த்து தெளிந்து சந்தோஷம் அடையுங்கள். இந்த அக்டோபர் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திடும்.